டைம், இந்த டைமை பத்தி நம்ம ஆழமா புரிஞ்சுக்கணும். டைமை பத்தி புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில பல முடிவுகளை சத்தியத்தை சார்ந்து எடுப்போம். பல முடிவுகள் சத்தியத்தை சார்ந்து எடுக்கப்படும். பல துக்கங்கள் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் நாம தள்ளி போட்டாலே ஆறிவிடும். பல துக்கங்கள், பல பிரச்சனைகள் அமைதியா தள்ளி போட்டாலே காலமே மருந்திட்டு விடும். காலமே மருந்தாக மாறிவிடும். ஆனா அந்த காலம்ங்கிற மருந்தை இட அனுமதிக்காமல் உடனடியா எதிர்த்து அதை கிளறது. யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா வேற ஒண்ணும் பாவம், அவர் டிப்ரெஷன்ல இருந்திருப்பாரு. ஒரு சில நாள் நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா என்ன ஆயிடுவாரு, அவரே அதை திரும்ப யோசிச்சு பார்ப்பார். ஐயோ நான் யோசிச்சிருக்கலாமே, தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன், சரி இப்ப சும்மா விட்டுறலாம். காலம் மட்டும் நாம் பொறுமையோடு இருந்திருந்தாலே பலாயிரக்கணக்கான பிரச்சனைகள் காணாமல் போயிருக்கும். உங்க வாழ்க்கையை நீங்க பார்க்கலாம். பெரிய பிரச்சனையே என்னன்னா, காலம் பல துக்கங்களுக்கு மருந்து இடும்னு நாம நினைச்சே பார்க்கறதில்லை, யோசிக்கிறதும் இல்லை, அதை பத்தி கவலைப்படுறதும் இல்லை. காலத்தை ஒரு சக்தியாக நாம் உணர்வதில்லை. காலத்தை ஒரு சக்தியா நாம உணராததனாலேயே நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நாம் உருவாக்குகின்றோம், பல துக்கங்களை நாம் உருவாக்குகின்றோம். இங்க காலத்தை ஒரு சக்தியாக உணர்வதை பற்றிய ரகசியத்தை கிருஷ்ணன் சொல்கின்றார். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையில சண்டை நடந்ததுன்னா ஒரு 2 நாள் சும்மா இருந்தோம்னா இந்த பிரச்சனையெல்லாம் தானா கரைஞ்சு போகும், அந்த துக்கம் மறைஞ்சு போகும்னு அப்படின்ற அளவுக்கு நமக்கு பொறுமை இருக்கிறது இல்லை. ஆஃபீஸில் போய் உட்காந்துட்டு என்ன பண்றது, இதையே யோசிக்கிறது. வீட்டுக்கு போய் சாயந்தரம் என்னென்ன பாயிண்ட் ரிப்ளை கொடுக்கலாம், இதே சிந்தனை பண்ணி பாயிண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு சாயந்தரம் வரும்போது ஒரு ஆர்கியூ பண்ண வர வக்கீல் மாதிரி ரெடியா வர்றது, வந்து ஒரு ஒரு பாயிண்டா எடுத்து விட ஆரம்பிக்கிறது. ஆனா அந்த அம்மா சும்மா இருப்பாங்களா? அவங்களும் சமைக்கும் போதே யோசிச்சிருப்பாங்கல்ல, அவங்க அவங்க பாயிண்ட் எடுத்து வர்றது. வெறும் காலம் ஒரு மருந்தாக மாற முடியுங்கிற சிந்தனை இல்லாததால் மட்டும் முறிந்த உறவுகள் ஆயிரக்கணக்கானவை.
ரொம்ப அழகா அந்த காலம் சார்ந்த சத்தியத்தை கிருஷ்ணன் இங்க சொல்றார். உலகங்கள் அனைத்தையும் அழிக்கின்ற பெருகி வளர்ந்துள்ள மகா காலனாக நானே இருக்கின்றேன். காலம் ஒரு சக்தி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு புது துணியை வாங்கி வெற்றிடமாக்கப்பட்ட வேக்குவமா மாத்தின ஒரு பெட்டிக்குள்ள வச்சு நீங்க பூட்டினீங்கன்னா கூட அப்படியே அந்த துணியை ஒரு 10 வருஷம் வச்சிருந்தீங்கன்னா அசைக்காம ஆட்டாம எந்த விதமான தொந்தரவும் பண்ணாம வேக்குவம் டியூபுக்குள்ள இல்ல வேக்குவம் பாக்ஸுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா கூட 10 வருஷத்துல அந்த துணி உளுத்து போகும். எப்படி? எந்த விதமான லோடும் அந்த துணி மேல கிடையாது, எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் அந்த துணி மேல கிடையாது, எந்த விதமான அது அழிவதற்கான காரணங்கள் எதுவுமே கிடையாது, வெற்றிடமா வேற இருக்கு. ஆனா 10 ஆண்டுகளில் அது உளுத்து போகும். காரணம் என்னன்னா காலம் அதன் மீது செயல்படுகிறது. எந்த பொருளுமே வேறு எந்த துக்கமுமே இல்லாவிட்டாலும் வேறு எந்த இழிவுமே இல்லாவிட்டாலும் காலம் செயல்படுவதன் மூலமாகவே தன்னுடைய குணத்தை இழந்து இயற்கைக்கு திரும்பும். உங்களுடைய உடலாகட்டும் மனமாகட்டும் உலகத்திலே இருக்கிற எந்த பொருளாகட்டும் காலத்தின் செயல்பாட்டாலேயே சமநிலைக்கு இயற்கை நிலைக்கு திரும்பும் அப்படின்ற சத்தியம் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா பல நேரத்தில் இந்த காலத்தை எப்படி மருந்தா யூஸ் பண்றதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. காலத்தை மருந்தாக உபயோகப்படுத்த கற்றுக்கொண்டீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகின்ற ஆயிரக்கணக்கான துக்கங்களை கரைத்து விடுவீர்கள். ஆயிரக்கணக்கான துக்கங்களை காணாமல் போகச் செய்து விடுவீர்கள். காலத்தை மருந்தா உபயோகப்படுத்த கத்துக்காத வரை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் மற்றவர்கள் வாழ்க்கையிலும் திரும்ப திரும்ப துக்கத்தை ஏற்படுத்துவீர்கள். உங்க வாழ்க்கை கூட எப்போவாவது பொங்குகிற துக்கம், கஷ்டம், கவலை, ஏதாவது வர பிரச்சனை ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க. ஒரு 2 நாள் சும்மா இருந்தீங்கனாலே சரியாயிடும், ரியாக்ஷன் பண்ணாம. ஆனா நாம என்ன பண்றதில்ல, நம்மை நோக்கியே அந்த பொறுமையோட இருக்கிறதில்ல. நாம என்ன பண்றோம், மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா அந்த புண்ணை சும்மா விடாம நோண்டி நோண்டி பாக்குறதுன்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி அரிக்கிறத சும்மா விடாம சொரிஞ்சு சொரிஞ்சு பாக்குறதுன்னு இல்லையா, அந்த மாதிரி அந்த துக்கத்தை பெராண்டி பெராண்டி பார்த்து இப்பவே இப்படி இருக்குன்னா அது என்ன ஆகுமோ, இது என்ன ஆகுமோ, இது அப்படி ஆயிடுமோ, அது அப்படி ஆயிடுமோ, அதை ஆழ்ந்து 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 பிராண்டி பிராண்டி நோண்டி நோண்டி என்ன பண்ணுவோம், அது ஆழமான ஒரு வேரோடின புண் மாதிரி மாத்திருவோம்.
இந்த மனப்பழக்கம் வந்துருச்சுன்னா எந்த சின்ன பிரச்சனை வந்தாலும் அதையே செய்ய துவங்குவோம். இதான் துக்கம், இதான் துக்கம். காலம் எல்லாவற்றையுமே சமச்சீர் நிலைக்கு எடுத்து வரக்கூடிய சக்தி வாய்ந்தது. இன்னொன்னு, காலத்தை பற்றிய சத்தியத்தை புரிந்து கொண்டீர்களானால் உங்களுக்குள் வயோதிகம் நடக்காது. வயோதிகம்னா என்னன்னா, காலம் நம்மை சமச்சீர் நிலைக்கு எடுத்துட்டு வரும்ன்ற அந்த சத்தியம் புரியாமல் காலம் நம்மை உடலாலும் மனதாலும் பலவீனமாக்குங்கிற மன அமைப்பை வைத்திருப்பது.